அனைவருக்கும் வணக்கம். கடந்த 12 நாட்களாக நம்ம சித்த சமுத்திரத்தில் வேல்மாறல் பாராயணம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வேல்மாறல் பாராயணத்தில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள்லாம் ஒரு ரொம்ப பிரயத்தனம் பண்ண வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக கலந்துக்கலாம். எப்படின்னா, உங்களுடைய கோரிக்கையில் ஒரு வெள்ளை காகிதத்தில் எழுதி உங்கள் வீட்டில் வேல் வச்சுருந்தீங்கன்னா வேலுக்கு கீழேயோ அல்லது முருகன் படத்துக்கு கீழேயோ அல்லது வழக்கமாக இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு கீழேயோ வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நோட்டில் 21 தடவையோ 48 தடவையோ 54 அல்லது 108 இந்த எண்ணிக்கையில் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு எழுதிட்டு வாங்க. தினமும் நம்ம சித்தர் சமுத்திரத்தில் உலக நன்மைக்காகவும் அதிவிரைவில் சித்தர் சமுத்திரத்தை நிறுவுவதற்காகவும் மாலை மலேசிய நேரப்படி பார்த்திங்கன்னா 8:30 மணி, இந்திய நேரப்படி பார்த்திங்கன்னா மாலை 6 மணிக்கு, கனடா நாட்டு நேரத்துப்படி பார்த்திங்கன்னா காலை 7:30 மணிக்கு தினமும் பாராயணம் நடக்குது. இந்த பாராயணத்தில் பலன் தரு திருப்புகழ், காரியசித்தி மாலை, வேல்மாறல், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம் இப்படி தொடர்ந்து பாராயணம் செய்யப்படுது. ஒரு மணி நேரம் கரெக்டாக அது நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்சு ஊதுவத்தி ஏற்றி வச்சு இறைவனை வழிபடலாம். இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல மனசில் நினச்சிக்கிட்டாலே போதும். இந்த பாராயண பலன் நம்ம அனைவருக்குமே கிடைக்கிறதுக்கு இறைவன்கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே என்று வள்ளல் பெருமான் கூறியது போல நமது மக்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கணும். அவர்கள் நோயற்ற வாழ்வை வாழணும். அவர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து மீளணும். குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறணும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கணும். மற்றும் அவர்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் இனிதே நிறைவேறணும்னு எல்லாம் அல்ல வயலூர் எம்பெருமானுடைய கருணையினால் ஆறுபடை வீட்டில் அருளாட்சி செய்யும் ஆறுமுகனின் திருவடியை பணிந்து இந்த பாராயணத்தை தொடர்ந்து செய்துட்டு வரோம். எல்லோருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா.